Bigg Boss season 8 இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு விஜய் சேதுபதி உள்ளே இறங்கிட்டார். குறிப்பாக நேற்று அந்த ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது பிடிச்சிருந்ததுக்கான காரணம் என்னென்னா, விஜய் சேதுபதி மீது தொடர்ந்து வைக்கப்பட்ட சில விமர்சனங்கள், சில கருத்துக்கள், சில மீம்ஸு இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருந்தது அந்த ப்ரோமோ. சரி, என்ன மாதிரியான விமர்சனம், என்ன மாதிரியான மீம்ஸ், என்ன மாதிரியான கருத்து அப்படின்னா, எங்கள் ரைட்டு KamalHaasan இது வரைக்கும் சீசன் 8 7 வரைக்கும் அவர் இருந்துட்டார். அந்த bigg boss அந்த வீட்டையே வந்து கட்டி ஆண்ட ஒரு நபர். வார இறுதி 2 நாட்கள் வந்தாலும் வந்து அவர் வரத்தை எப்போன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க வந்து. ஒன்றும் கேட்டால் வந்து KamalHaasan அந்த தொகுத்து வழங்குற அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக ஆடியன்ஸாக இருப்பாங்கல்ல, அதுக்கு பெரும் போட்டா போட்டியெல்லாம் நடந்திருக்குது. அது அப்படி நடந்திருக்கு. இவங்க கூட சொல்லியிருக்காங்க, விசித்ரா கூட, எப்படி வந்து விஜய் சேதுபதி இதை ஹேண்டில் பண்ண போகிறாருன்னு தெரியல, KamalHaasanையே வந்து அந்த அளவுக்கு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து வெறுப்பேற்றுவாங்க. 1000 தான் பண்ணாலும் அவர் அப்படி வந்து ஒரு என்ட்ரி கொடுத்த உடனே அந்த bigg boss வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பயம் கலந்த ஒரு மரியாதையும் வந்துடும். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஆளுமை தான். அதையெல்லாம் பார்த்து விஜய் சேதுபதி எப்படி பண்ண போகிறாருன்னு தெரியல. நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தாங்க வந்து. இப்போ இந்த ப்ரோமோ வீடியோவில் நல்ல ஒரு விஷயமா இருந்தது. இந்த மக்கள் என்ன மாதிரியான ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க, மக்கள் என்ன மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்டாங்களா, அது எல்லாம் அதில் வந்து ஒரு வீடியோவாக வச்சுருந்தாங்க. ஒரு அம்மா வந்து வாழைக்காய் பஜ்ஜி போடும் வந்து, அங்கே இருக்கிறவங்க வளவளன்னு பேசுவாங்க, நீங்கள் வந்து வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவளன்னு நீங்கள் பேசாதீங்க, மிளகா பஜ்ஜி மாதிரி சுருன்னு ஒரு கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு. அங்கிள், ஆட்டத்தில் யாராவது தப்பாக ஆடினா எந்த கார்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கார்டை சரியாக கொடுங்க, கொடுக்க தெரியலன்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து கொடுக்குறேன்னு ஒரு பையன் சொல்லிட்டு போவான் வந்து. அப்போ வந்து ஒரு பஸ்ஸில் ஒரு அம்மா நின்றுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு லேடிஸு உட்கார வைப்பாங்க, விஜய் சேதுபதி உட்கார வைப்பார். அப்போ சொல்லுவாங்க, இலகின மனசு 12 வீக் ஓகே பிரதர், ஆனால் பிபியில் அந்த மனசு கூடவே கூடாது அப்படின்வாங்க. அப்புறம் ஒரு வாக்கிங் போன ஒரு பெரியவர் வந்து இதெல்லாம் தாண்டி சோஷியல் மீடியாக்கள்லேயும் அவரை வந்து ரொம்ப பொதுவாக அட்வைஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள். சேதுபதி சார், நீங்களும் ஒரு பிஆர் டீம் வச்சுங்க, ஏன்னா உள்ள ஆளாளுக்கு ஒரு பிஆர் டீம் இருக்குது, அவங்க இறங்கி அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாது அப்படின்னு. நீங்கள் வந்து அங்கே bigg boss வீட்டுக்குள்ளே ஹீரோவாக இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க, வில்லனாக இருங்க, அதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஹீரோவாக இருந்தால் உங்களை ஏமாற்றிடுவாங்க. இப்படியா விஷயங்கள் ஒவ்வொன்றுத்தையும் இருக்கும்போது சைலண்ட்டாக அந்த ப்ரோமோ முழுக்க பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரொம்ப சைலண்ட்டாக ஒரு இடத்துல மேக்கப் போடுற இடத்துல மேக்கப் மேன்கிட்ட பையன்கிட்ட நீ ஏதாவது கருத்து சொல்லண்டா அப்படின் பொழுது, சார் வீக்கெண்டில் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, ஆனால் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெரராக இருப்பாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக சூதானமாக இருந்துங்கன்ட்டு அவர் சொல்கிற அந்த இது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா, உலகநாயகன் KamalHaasan அப்படின்ற ஒரு மாபெரும் கலைஞன், பெரும் அனுபவசாலி, சினிமாவை கரைத்து குடித்த ஒரு நபர். அந்த bigg boss வீட்டுக்குள்ளே என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அந்த bigg boss எப்பெல்லாம் தொய்வாகுது, அந்த bigg boss வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் சலசலப்பு ஏற்படுகிறதோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் அப்படியே கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு திறமை.
அந்த திறமை தான் வேண்டும் அப்படின்னு. அதுக்கு தான் வந்து கமலஹாசனுக்கு அடுத்த இடத்தில் அந்த இடத்த யார் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருந்தது. நிறைய பேரோட பேர்லாம் இருந்தது. ரைட், ஓகே, விஜய் சேதுபதினு உள்ளே வந்தாச்சு. இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எத்தனையோ இந்த 7 bigg boss சீசனை பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக உள்ளே நடந்திருக்குது. இப்போ கூட இந்த சீசன் 7ல் வந்த மாயா ரொம்ப நாள் கழிச்சு இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. வந்து இது வந்து ஒரு மைண்ட் கேம், இது வந்து இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக திட்டமிட்டபடி ஒரு ட்ராமா. அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்யணாங்க, மற்றபடிலாம் எங்கள் ஒரு இதுவும் கிடையாது. இது ஒரு நல்ல மைண்ட் கேம். இதை கரெக்டாக நீங்கள் ட்ரிகர் ஆகாமல் ஒரு 100 நாள் விளையாடிட்டு நல்ல காசை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சிலர் வந்து உள்ளே போனவங்க என்னன்றாங்க, இதெல்லாம் மைண்ட் கேமை தாண்டி இதெல்லாம் வந்து திட்டமிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு கேம். அந்த கேம் என்னன்னா, நமக்குள்ளே இருக்கிற, அதான் மனசுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தையும் மிருகத்தையும் வெளிப்படுத்தும் நம்மளே அறியாமலே. அதுதான் முக்கியம். அந்த அந்த நிகழ்ச்சியோடைய பெரிய பலமே அதுதான். அந்த வீட்டோடைய இதுவே அதுதான். ஒரு 100 நாள் அந்த வீட்டுக்குள்ளே எந்த தொலைத்தொடர்பும் இல்லாமல், எந்த வித இதுவும் இல்லாமல், அந்த 100 நாளைக்குள்ளே இத்தனை பேருக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கணும், ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள், நெருடல்கள், சண்டைகள் இதெல்லாம் உருவாகணும். அந்த நேரத்தில் சுற்றி இருக்கிற கேமராவெல்லாம் வந்து நிறைய பேர் மறந்துடுவாங்க. நிறைய பேர் கேமரா இருக்கிறதே மறந்துடுவாங்க. இத்தனை கண் இருக்கிறதே மறந்துடுவாங்க. மறந்துட்டு அவர்களுக்குள் இருக்கிற தெய்வம் சில சமயம் வெளிப்படும், பெரும்பாலும் மிருகம்தான் வெளிப்படும். அது மாதிரி மாட்டிக்கிட்டவங்க நிறைய பேர் உண்டு. எனக்கு தெரிஞ்ச சீசன் 6ன்னு நினைக்கிறேன். சீசன் 6ல் அமுதவாணன், விஜய் டிவி புகழ், விஜய் டிவியில் தான் ஒரு பெரும் புகழ் கிடைச்சிது. விஜய் டிவியில் அந்த டைமிங் ஜோக்லாம் அடிக்கிறது, ஒரு அந்த நொடியில் அந்த டயலாக் பேசி அந்த அந்த ஆடியன்ஸை குதூகலை வைக்கிறது, இதெல்லாம் அமுதவாணன் பெரிய கெட்டிக்காரர். அதில் பெரிய ரசிகராகி தான் தாராத்தப்பட்ட படத்தில் அவரை நடிக்க வச்சார் பாலா, இயக்குனர் பாலா. அப்போ அந்த சீசன் 6ல் அமுதவாணன் வந்து கலந்துப்பார். கலந்து எல்லாரும் அவருக்கு அமுதவாணனுக்கு ஒரு பெரிய ஆதரவுலாம் கொடுத்தாங்க. வந்து கொடுத்த உடனே ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து வெளியாயிடுச்சு. அமுதவாணனுடைய அந்த கிராஃப் கட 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 கடன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சு. என்னையா நீ இப்படியாப்பட்ட ஆளா அப்படின்னு, இப்படி தான் உன் புத்தியா அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சது. இது திட்டமிட்டு பண்ணதாகவே தெரியல. அந்த வீட்டுக்குள் நடந்தது. நம்ம திரும்ப சொல்கிறது தான், நம் மனசுக்குள் இருக்கிற தெய்வமும் மிருகமும் வெளிப்படக்கூடிய ஒரு இடம்தான் bigg boss வீடு. என்னென்னா, அந்த bigg boss வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பாத்ரூமில் அமுதவாணன் போயிட்டு எட்டி பார்ப்பார், இல்லை கதவு அடுக்கில் பார்ப்பார். பார்த்த உடனே அந்த மைக்கை கைட்டை வச்சுட்டு அப்போ அந்த டோன் கேட்கும், அமுதவாணன் உங்கள் மைக்கை எடுத்து மாட்டுங்க அப்படின்னு உடனே பதறி போய் ஒன்றுமே தெரியாது, டக்குன்னு எடுத்து மாட்டின உடனே தான் தெரியுது, ஆஹா நம்மளை சுற்றி இத்தனை கேமராக்கள் இத்தனை கண்கள் இருக்குதுன்னு. அந்த வீடியோ வெளியான புதுசில் அப்படி வந்து அமுதவாணனை வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சாங்க. அது காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணீங்களே, இது நியாயமா? இமீடியட்டாக அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேற்றணும், சும்மா விடக்கூடாது கமலஹாசன், அவரை வந்து விடவே கூடாது. அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறாரு கமலஹாசன் அப்படின்னு எதிர்பார்த்தா ஒன்றுமே இல்லாமல், ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் அவர் ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுவார். அந்த சமயத்தில் என்ன மாதிரி விமர்சனங்கள் வந்ததுன்னா, ஆஹா இவர் வந்து விஜய் டிவியோடைய ப்ராடக்ட் இவர், அதனால தான் இவர் மேலே கை வைக்கல, அதனால தான் இவர் வந்து கமலே கண்டுக்கல. அப்போ கமல் மேலாம் நிறைய இதுவெல்லாம் வந்தது. ஏன்னா அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தி வீரன் சித்தப்பு சரவணன் அப்புறம் எப்போ நடந்த சம்பவத்துக்கு அவரை வந்து வெளியேற்றின சம்பவம்லாம் பெரிய பிரச்சனையாச்சு. ஏங்க அமுதவானதை விட்டுட்டீங்க, சித்தப்பு சரவணன் வந்து இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் இருந்தது. இது தவிர சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து அநியாயமாக வெளியேற்றப்பட்டார்னு ஒன்று ஒரு வயசான அம்மா கமலா தேட்டர், சென்னை வடபழனி கமலா தேட்டர் வாசலில் ஒரு சேனலுக்கு வந்து சொல்லுவாங்க, நான் கமல் மேலே இருந்த அந்த இதுவே எனக்கு வந்து வெறுத்து போச்சு, அவர் மேலே இருந்த மதிப்பே எனக்கு இதுவாகி போச்சு, பிரதீப்பை எப்படி நீங்கள் வெளியேற்றலாம்? இதுதாங்க இந்த bigg boss நிகழ்ச்சியோட மிகப்பெரிய பலம். இதுதான் கமலஹாசனுடைய மிகப்பெரிய பலம். இந்த இடத்தை விஜய் சேதுபதி எப்படி நிரப்பப் போகிறார், இந்த பிக் பாஸை எப்படி கொண்டு போக போகிறார், 100 நாட்களில் வரக்கூடிய அந்த வார இறுதி நாட்கள் 2 நாட்களை எப்படி கடந்து போக போகிறார்? வீட்டில் சண்டை நடக்கும், அடிதடி நடக்கும், உங்கள் மேலேயே எல்லாம் பாயும். பிஆர் டீம், வெளியே இருக்கிற பிஆர் டீம், ஒவ்வொருத்தரும் அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஆர் டீம் வச்சுருக்காங்கன்றீங்களா, அந்த பிஆர் டீம் விஜய் சேதுபதிக்கு எதிரான சில கருத்துக்களை கூட அவங்க பரப்புவாங்க. அந்த பிஆர் டீம் இவருக்கு எதிரான சில வேலைகள் கூட செய்வாங்க. அதனால தான் ஒருத்தர் ஒரு ஆடியன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு விஜய் சேதுபதி, நீங்களும் ஒரு பலமான பிஆர் டீம் வச்சுங்க சேதுபதி சார் அப்படின்னு. ஓகே, இந்த நிகழ்ச்சி அதான் சொல்லியிருக்காரு, இந்த ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு. ஓகே, ஆள் புதுசு தெரிஞ்சு போச்சு, அந்த நிகழ்ச்சிக்கு புதுசு. ஆட்டம் எப்படியாப்பட்ட ஆட்டம் புதுசாக இருக்குமா அல்லது பழைய பிக் பாஸா அப்படின்னு தெரியல. அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் bigg boss வந்து சீசன் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இது தாமதம் ஆகுமா அப்படின்னா இல்லை, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஓகே, எல்லாமே ரெடி, அரங்கு ரெடி, எல்லாம் ரெடி. போட்டியாளர்களுக்கான தேர்வு கூட வச்சாச்சு, அந்த தேர்வு கூட வச்சாச்சு. போட்டியாளர்கள் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் இன்னும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. விரைவில் யார் யார் போட்டியாளர்னு அறிவிச்சிருவாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத போட்டியாளர்கள்லாம் உள்ளே இருக்க போகிறாங்க, வச்சு செய்யக்கூடிய ஆட்கள்லாம் இருக்க போகிறாங்க. வேற லெவலில் இது வடிவேல் சொல்கிற மாதிரி அடிமட்டத்துக்கு இறங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி அடிமட்டத்துக்கு இறங்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இதையெல்லாம் விஜய் சேதுபதி எப்படி சமாளிக்க போகிறான்னு நமக்கு கிடைத்த இன்னொரு தகவல் என்னன்னா, விஜய் சேதுபதிக்கு அக்ரிமெண்ட் போடும் பொழுது என்னன்னா, இந்த நிகழ்ச்சி முழுக்க இருக்கிற மாதிரியான அக்ரிமெண்ட்டில் சின்ன ஒரு திருத்தம் பண்ணி எங்கேயாவது ஒரு இடத்துல டிஆர்பி அப்படி நகர்ந்தது, கொஞ்சம் டல்லாச்சு அப்படின்னா இவர் மாற்றப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த விஷயமும் அதில் இருக்குன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதெல்லாம் மீறி ஓகே, 100 நாள், 100 நாளை வந்து இந்த tamil ரசிகர்கள் வந்து அப்படி வந்து ஹாட் ஸ்டார் விஜயில் வந்து பார்த்து கண்டுகளிக்க போகிறார்கள். குறிப்பாக அந்த வார இறுதி நாட்களில் விஜய் சேதுபதி என்ன மாதிரியான விஷயத்தை செய்ய போகிறார் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. நாமளும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.